விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த மஞ்சள் இலையில் வரக்கூடிய Septoria leaf spot அப்படிங்கிற நோயை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த Septoria leaf spot அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இலையில இந்த மாதிரி புள்ளி புள்ளி புள்ளியாக ஆகும். இந்த புள்ளி நோய் வரும்போது பார்த்திங்கன்னா இலையெல்லாம் அப்படியே மஞ்சள் நிறமாக மாறிடும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா அது காஞ்சு போன மாதிரி ஆயிரும். அப்படி ஆயிடுச்சுன்னா வந்து நம்மளுக்கு செடியினுடைய ஒளிச்சேர்க்கை அப்படிங்கிறது முழுவதுமாக தடைப்படும். அப்படி முழுவதுமாக தடைப்படும் போது பார்த்திங்கன்னா செடியினுடைய உணவு உற்பத்தி அப்படிங்கிறது வந்து குறைஞ்சி போயிடும். இது வந்து இந்த Septoria leaf spot அப்படிங்கிறது வந்து Septoria லைகோ பெர்சிசி அப்படிங்கிற ஒரு பூஞ்சானத்தினால் ஏற்படக்கூடிய ஒரு நோய் தாக்குதல் ஆகும். இந்த நோய் தாக்குதல் வந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா சொன்ன மாதிரியே இலையினுடைய பச்சையத்தை பூரா எடுத்துட்டு இலையை வந்து காஞ்ச நிலைமைக்கு மாற்றிடும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எப்படி ஒரு செடிக்கு பரவுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செடிக்கு வந்து நோய் எதிர்ப்பு திறன் குறையும் போது பார்த்திங்கன்னா இந்த நோய் வந்து செடியினுடைய இலைப்பகுதியில் தாக்கும். ஏன் வந்து ஒரு செடிக்கு வந்து நோய் எதிர்ப்பு திறன் குறையுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செடி செடியின் செடிக்கு கொடுக்கக்கூடிய உணவு வந்து முழுமையாக போய் செடிக்கு சேராத பட்சத்தில் வந்து அந்த செடிக்கு வந்து உணவு குறைபாடின் காரணமாக பச்சையம் அப்படிங்கிறது வந்து அந்த இலையில வந்து குளோரோஃபில் அப்படிங்கிற பச்சையம் வந்து கம்மியாயிரும். அடுத்தது பார்த்திங்கன்னா அதுக்கு கிடைக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு திறன் வந்து ரொம்பவுமே குறைஞ்சிரும். அதனால் ஒரு செடிக்கு வந்து நாம் உரம் போடும்போது செயற்கை உரமாகட்டும் இயற்கை உரமாக போ ஆகும்போது இயற்கை உரமாகட்டும் கொடுக்கும்போது மண்ணில் வந்து நம்ம சொல்லக்கூடிய இந்த மூன்று தன்மைகள் வந்து இருக்கும்போது மட்டும்தான் அந்த செடிக்கு வந்து முழுமையான உணவு போய் சேரும். பௌதிக, உயிரியல், ரசாயனம் இந்த மூன்று தன்மைகள் வந்து மண்ணில் சமமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த செடிக்கு முழுமையான உணவு வந்து போய் சேரும். இந்த தன்மைகள் ஏதாவது மாறுபாடுகளோ குறைபாடுகளோ இருந்துச்சுன்னா அந்த செடிக்கு வந்து நம்ம உணவு கொடுத்துருப்போம், ஆனால் அந்த செடிக்கு போய் சேர்ந்துருக்காது. அந்த செடிக்கு போய் சேரலைன்னா இந்த மாதிரி நோய் தாக்குதல் வந்து வரும். இந்த Septoria leaf spot அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம விவசாய தோட்டத்தில் வந்து பரவி இருந்தது. அதுக்கு வந்து நம்ம டாக்டர் சாயில் அப்ளிகேஷன் வந்து மேலே.